வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான Chettinad cotton saree தான் பார்க்க போறோம். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நாம இந்த வீடியோல பார்க்கறது அழகான Chettinad cotton saree தான். இந்த saree 100% cotton saree. இதுல எந்த மிக்சிங்குமே கிடையாது. இந்த இதுல கொடுத்துருக்க இந்த பார்டருமே வந்து த்ரெட் வீவிங் தான், ஜரி பார்டர் கிடையாது. இந்த சாரில நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி இதுல வந்து பிளெயின் saree இருக்கு, செக்குடு saree. Checked சாரிலேயே வந்து பொடி பொடி கட்டம் போட்டது, கொஞ்சம் மீடியம் கட்டம் போட்டது, அப்புறம் ரொம்ப பெரிய கட்டம் போட்டது, அந்த மாதிரியான சாரியும் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல என்னென்ன கலர் Sarees எல்லாம் இருக்கு, என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கும். வேற நிறைய டிசைன் பார்டர் உள்ள சாரீஸும் இருக்கு. அதனால வீடியோவை கவனமா பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோல வரக்கூடிய எல்லா சாரியுமே வந்து பியூர் காட்டன் தான். இது வந்து 5.5 மீட்டர் இருக்கும். இந்த saree வந்து செட்டிநாடு saree வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ரெகுலர் யூஸ் பண்றோம்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது. சப்போஸ் நீங்க ஒரு ஆபீஸ்ல சாரியா யூஸ் பண்றீங்கன்னா அதுல கொஞ்சமா ஸ்டார்ச் போட்டு நீங்க காய வச்சு எடுத்து காட்டினீங்கனாலே போதும், ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வெயிட்லெஸ்ஸா இருக்கும், சாஃப்டா இருக்கும். எல்லா டைமும் எனி டைம், அதாவது எந்த வெதரா இருந்தாலும் நீங்க அந்த சாரியை கட்டிக்க முடியும். அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுல கொடுத்துருக்க saree colour combination எல்லாமே வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷனா தான் இருக்கும். அதனாலதான் இந்த saree பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. உங்க வீட்டுல பெரியவங்க வயசானவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தாராளமா இந்த சாரியை வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த saree without பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு இந்த சாரிக்கு மேட்சிங் பிளவுஸ் வேணும்னா அது பக்கத்துல கொடுத்துருக்கேன். இந்த கலம்காரி பிளவுஸோ இல்ல ஜக்காட் பிளவுஸோ ஒரு 100 ருபீஸ் மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க புதுசா வந்தீங்கன்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷனும் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். நீங்க உடனுக்குடன் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் லேட் ஆகி பார்த்துட்டு அதுக்கப்புறம் saree கேட்கும்போது அது சோல்ட் அவுட் ஆயிருச்சுன்னா ஐயோ நான் கேட்டது உங்ககிட்ட இருக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்க. அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ண தேவையே கிடையாது. நம்ம ரீஸ்டாக் வரும், வரும்போது நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அதுக்கு தான் நம்ம வந்து நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டோம்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டி நீங்க ஃப்ரீயா இருக்கப்போ வீடியோ பார்த்துட்டு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த saree மட்டும் இல்லாம இன்னும் மற்ற சாரிகளை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கேன். அந்த குரூப்புக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா உங்க நம்பரை யாரும் பார்க்க முடியாது. ரொம்ப சேஃபா செக்யூரா தான் இருக்கும்.
குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன் தான் இல்லை இருக்குதோ எல்லாத்தோட அப்டேட்டும் அங்க வந்துட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்ல சுடிதாரோ ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரி நீங்க ஆர்டர் பண்ணி 2ல இருந்து 3 நாள்ல உங்க கைக்கு வந்து சேர்ந்துடும். கைக்கு வரும்போது ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்ல டோட்டலி கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலும் கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இன்னும் ஒண்ணு, நீங்க போட்டோல பாக்குறதுக்கும் உங்க சாரி கையில வந்ததுக்கு அப்புறம் பாக்குறதுக்கும் கொஞ்சம் கலர் டிஃபரன்ஸ் இருக்கும். ஒண்ணு டார்க்கா இருக்கலாம், இல்லைன்னா லைட்டா இருக்கலாம். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எப்படி கடையில போய் எடுக்கும்போது ஒரு டிஃபரன்ஸ் வருதோ அதே மாதிரி டிஃபரன்ஸ் இதுல வரும். இங்க யாருமே வந்து ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃபி கிடையாது. நார்மலா ஒரு போன்ல போட்டோ எடுத்து உங்களுக்கு சென்ட் பண்றதுனால அது கலர் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனா சேம் கலர்ல கொஞ்சம் டார்க்காவோ லைட்டாவோ வந்து சேரும். இந்த சாரியை நீங்க ஒரு அக்கேஷனல் நல்லா அக்கேஷனல் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயோ போறீங்க, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, இல்ல ஒரு கோயிலுக்கு போறீங்க, இல்ல பக்கத்துல எங்கேயோ வெளியில கடைக்கு போறீங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தாராளமா இந்த சாரியை நீங்க கட்டிட்டு போகலாம். உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த சாரியை வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா கம்ஃபர்டபுளான ஃபீல அவங்க உருவாக்குவாங்க, அவங்களுக்கு கிடைக்கும், இவங்க உருவாக்குவாங்க. அதனால நிறைய பேருக்கு இந்த சாரி பிடிக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி Chettinad cotton, காஞ்சி காட்டன் இந்த மாதிரி சாரியை நம்ம வேர் பண்ணிட்டு போது நம்மளோட டோட்டல் அப்பியரன்ஸ் சேஞ்ச் ஆகும். நம்ம வித்தியாசமா தெரியும், கொஞ்சம் அழகா லுக்கா நல்லா ரிச்சா அந்த மாதிரி தெரியும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா வெளியில போகும்போது அந்த சாரியில லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீட்டா அயன் பண்ணி அழகா பிளேட்ஸ் எடுத்து கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு அது பிடிக்கும். ஆனா கஞ்சி போடணுமே இந்த சாரிக்கு அப்படின்னு சொல்லி வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. அப்படிலாம் யோசிக்காங்க. நீங்க அழகா இருக்கணும், இந்த சாரியை வாங்குங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.